70 வண்டி, நடுமாட்டில் 30, பெரிய மாட்டில் 16. இந்த வாரம் தான் மேட்ச் இல்லையே. அடுத்த வாரம்லாம் இன்னும் ஒன்றுமே மேட்ச் ஒன்றும் காணோம். புதுக்கோட்டை விடுதி மேட்ச் பேசியிருக்கேன். 50,000 அடுத்த மாதம் 10ஆம் தேதியோ 11ஆம் தேதியோ. பிவி இளந்தென்றல் 65 கிலோ. இரு அடிக்கிறாரு.
திருவாரூர் வெள்ளச்சாமி கவுத்தி மாடு.
ஒரு கோடி இன்பங்கள் உன்னை பார்த்து.
கருப்பு இல்லை தான்டா இருக்கும்.
இதையாச்சும் எடுத்துட்டு வாயா. கேபிளாச்சும் எடுத்துட்டு வா, கையில பிடிச்சிக்க.
சரி அங்கே எடு, முன்னாடி போய் எடு. அங்கே முன்னாடி நிற்கிதுல மாடு, அதை ஃபுல்லாக போய் தனித்தனியாக எடுத்துட்டோம்.